கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைய தினத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் காலை வேளையில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா 53:11. அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். வசனம், திருவசனம் எவ்வளவு அழகாக போதிக்கிறது பாருங்க. இது ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக ஒரு எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம். இந்த 53வது அதிகாரம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவருடைய வருகையை குறித்து, அதாவது ஆண்டவர் அதாவது பிறப்பை குறித்தும், அவர் எப்படி எதற்காக ஜனங்களுக்காக பாடுபடுவார் என்கிறதை குறித்தும், அவர் எப்படி மீண்டும் உயிரோடு எழும்புவார் என்பதை குறித்தும் தீர்க்க தரிசனமாக ஒரு 600 ஆண்டுகளுக்கு முன்பாக குறித்து எழுதப்பட்ட ஒரு திருவசனம். இன்றைய தினம் நாம் பார்க்கிறோம், உலகத்துல நம்பர் 1 கிறிஸ்தவர்கள் யார் என்று, நம்பர் 1 மதம் யார் என்று பார்க்கும்போது கிறிஸ்தவர்கள் தான் என்று என்ன பண்ண உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. கவுண்ட்லேயே நம்ம அதிகமாய் காணப்படுகிறோம். இது எல்லாவற்றிற்கும் காரணம் யார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் அவருடைய ஆத்துமாவை வருத்தத்திற்கு ஒப்பு கொடுத்து அவர் தன்னை ஒரு பொருட்டாக கூட எண்ணாம அவர் என்ன பண்ணிட்டாருன்னா நம்மை பெரிதாக எண்ணி நம்மையே அவர் எல்லாவற்றிலும் முன்னிறுத்தி நமக்காக தன்னையே சிலுவையில் பலியாக ஒப்பு கொடுத்தார். அதன் விளைவுதான் இன்றைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகம் முழுவதும் அநேக கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ ஜனங்கள் எழும்பி ஆண்டவருக்காக பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று அவருடைய நாம மகிமைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக இவர் எதற்காக மரித்தார், இவர் எதற்காக உயிர்த்தார் என்று நம்ம பார்க்கும் பொழுது, ஒருவரும் கெட்டு போவது பிதாவின் சித்தமல்ல என்பதை அவர் அறிந்து கொண்டவராய், அதை தெரிந்து கொண்டவராய், எல்லாவற்றிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம சார்ந்து கொண்டு அவரை போல் நம்ம பின்பற்றி அவரையே மாதிரியாய் கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காக அவர் அவருடைய ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி ஆவதற்காக அவர் நமக்காக தம்மை பலியாக ஒப்பு கொடுத்தார் என்று வேதவசனம் தெளிவாக நமக்கு போதிக்கிறது. அவருடைய ஆத்தும வருத்தத்தின் விளைவாகத்தான் இன்று நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்காக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப அவருடைய ஆத்தும வருத்தத்தின் பலனை நம்ம என்ன பண்ணிவிடக்கூடாது, எந்த சூழ்நிலையிலும் நம்ம அவரை துக்கப்படுத்துகிறவர்களாய், அவரை கலங்கடிக்கிறவர்களாய், அவருடைய மனதை நோக்கடிக்கிறவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்க கூடாது. பெயரளவு கிறிஸ்தவர்களாய் வாழ்வது ஆண்டவருக்கு பிரியமல்ல. ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற முன்மாதிரியை வைத்து அதன்படி கடந்து சென்று பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதுதான் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய கடமையா இருக்கிறது. அதனால் ஒவ்வொருவரும் இன்றைக்கு நம்ம ஒரு ஒரு திங்கிங், ஒரு டிசிஷன் எடுக்க வேண்டும். இது அதற்கான நேரத்திற்குள்ளாக நம்ம கடந்து வந்திருக்கிறோம். என்ன டிசிஷன் என்றால், ஆண்டவர் அவர் கொடுத்த ஆத்தும வருத்தத்தின் பலனை நம்ம அடைந்து தீர்ந்து விட்டோமா, நம்முடைய வாழ்க்கையில் அதை நிறைவேற்றி விட்டோமா இல்லையா என்பதை நம்ம உள்ளத்துல ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அவருடைய வழிகளில் நடக்கிறோமா இல்லையா என்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆராய்ந்து பார்த்து அதன்படி நடந்து ஆண்டவருக்கு பிரியமுள்ள பாதைகளில் நம்ம நடப்போமே ஆனால் நிச்சயமே அவர் நம்ம அவருடைய ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு அவர் வந்து மிகவும் சந்தோஷப்படுகிற தேவனா இருக்கிறார். இல்லை என்றால் உங்களை குறித்து இன்னும் கலங்கி கொண்டு உங்களுடைய பாவங்களை குறித்து உங்களுடைய அக்கிரமங்களை குறித்து அவர் இன்னும் மன வியாகுலப்பட்டு மனம் வருந்தி கொண்டு இருக்கிற தேவனா இருக்கிறார் என்பதை நீங்க ஒரு நாளும் மறந்து விடாதீங்க. உங்களை நீங்க ஒப்பு கொடுங்க, உங்க உள்ளத்தை நீங்க ஆராய்ந்து பாருங்க. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த பாவத்திலிருந்து விடுதலை தர தேவன் சித்தமா இருக்கிறார். ஆனா அந்த பாவத்திலேயே நிலைத்து கொண்டிருந்தால் தேவனால் மீண்டும் தேவன் வந்து மிகவும் துக்கப்படுகிறவராய் மிகவும் கலங்குகிறவராய் உங்களிடத்துல மீண்டும் வர முடியாமல் ஒரு பாவ தடையாய் காணப்படுகிறதுக்கு இதெல்லாம் ஏதுவா இருக்கும் என்று பார்க்கப்படுகிறது. கண்களை மூடி நம்ம ஒப்பு கொடுக்கலாம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. அப்பா, நீங்க உம்முடைய ஆத்தும வருத்தத்தின அப்பா நீங்க செலுத்தி சிலுவையில விலைக்கிரயமாய் செலுத்தி அப்பா எங்களை மீட்டு கொண்டீர் சுவாமி. அப்பா அந்த மீட்பை நாங்கள் துச்சமா எண்ணி மீண்டும் அப்பா பழைய பாவ வாழ்க்கைக்குள்ள பழைய ஜீவியத்துக்குள்ள நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ராஜா. நீங்கள் அப்பா பிதாவின் சித்தத்தை அறிந்தவரை ஒருவரும் கெட்டு போகக்கூடாது என்று அப்பா உம்மை தம்மையே பலியாய் ஒப்பு கொடுத்தீர். சிலுவையில் எங்களுக்காக மாண்டீர் அப்பா, மீண்டும் உயிரோடு எழும்பினீர் சுவாமி. அப்பா நாங்கள் மீண்டும் மீண்டும் உம்மை சிலுவையில் அடிக்கிறவர்களாய் இல்லாமல் அப்பா நாங்கள் எப்பொழுதும் உம்மையே பின்பற்றுகிறவர்களாய் உம்மை உறுதியாய் பற்றி கொள்ளுகிறவர்களாய் அப்பா எங்கள் அப்பா நீங்க பட்ட அந்த வருத்தத்தின் பலனை நீங்கள் கண்டு அப்பா நீங்க திருப்தி அடையும்படி அப்பா எங்கள் வாழ்க்கை மாறும்படியா எங்களை அப்பா நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இதுவரைக்கும் எப்படி வாழ்ந்திருந்தாலும் என் தேவன் ஏக்கத்தை தயவாய் மன்னிங்க அப்பா. இனிமேல் நாங்கள் அப்பா உமக்கு பிரியமா உமக்கு கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாய் அப்பா மீண்டும் உம்மிடத்துல ஒப்புரவாகிறோம். எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க, எங்களை வழி நடத்துங்க. உம்முடைய கரத்துல அப்பா எங்களை பாதுகாத்து வழி நடத்துங்க. மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you.